உபான்ல இருந்து 1.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் தாய்லாந்து லாவோஸோட எல்லை வந்துருச்சுங்க. அங்க இமிகிரேஷன் முடிக்க ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அதை முடிச்சுட்டு நான் வந்த கார்லயே தொடர்ந்து 1 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் சம்பசாக் வந்து சேர்ந்தேங்க. இதுல பாதி பயணம் மெய்காங் ஆத்தங்கரையிலேயே தான் இருந்துச்சு. இந்த இடங்களோட அழகை ரசிச்சுக்கிட்டே வந்தது ஒரு தனி அனுபவமாவே இருந்துச்சு. அமைதியான கிராமப்புற வாழ்க்கை, காலியான சாலைகள், பரந்த நதி, சுற்றிலும் இருக்கிற மலைகள், நீரோடைகள், இப்படி மொத பார்வையிலேயே சம்பசாக் ஒரு இதமான தாக்கத்தை கொடுத்துச்சுங்க. அப்பதான் என் நண்பர் புக் பண்ண ரிசார்ட் பேரை பார்த்தேன். ஜெண்டா த வியூஸ்னு போட்டிருந்தது. உடனே என்னடா பேரே சரியில்லையே, டக்குன்னு அம்மன் பட ஜெண்டா சீன் தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, எல்லாத்துக்கும் மகுடம் சேர்க்கிற மாதிரி இந்த ரிசார்ட் ரொம்பவே அழகா இருந்துச்சு. அது மெய்காங் ஆத்தங்கரையிலேயே இருந்துச்சுங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த அழகான ரிசார்ட்டுக்கு வெறும் 800 பாத்து, அதாவது இந்திய ரூபாயில காலை உணவோட சேர்த்து சுமார் 2000 ரூபாய் தான் கட்டணமா வசூலிச்சாங்க. இங்க இருந்து மெய்காங் நதியோட அழகை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சுங்க. இங்க இருந்து வாட்பு கோயில் 7 கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கு. இன்னைக்கு மாலை நேரம் ஆனதால இந்த ரிசார்ட்லேயே பொழுத போக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த ரிசார்ட்டை அழகா ஒரு இயற்கையான சூழல்ல பராமரிச்சிருக்காங்க. இங்க என்ன சாப்பிடலாம்னு யோசிச்ச உடனே எனக்கு ஞாபகம் வந்தது வேற என்ன, லாவோஸ் நாட்டோட தேசிய உணவான லார்பு தாங்க. நான் ஒரு சிக்கன் லார்பு ஆர்டர் பண்ணேன். கொத்தி போட்ட கோழிக்கறி, புதினா, துளசி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து செஞ்ச இந்த லார்பு நல்லாவே இருந்துச்சுங்க. லார்பை பொதுவா மாட்டிறைச்சி, பன்றிறைச்சின்னு பல விதமா பண்றாங்க. மொத்தத்துல லார்பு ஒரு எளிமையான சுவையான உணவாவே இருக்குங்க. அந்த மாலை பொழுத அந்த ரிசார்ட்லயே கழிச்சிட்டேங்க. ஆத்தங்கரையிலேயே அன்னைக்கு இரவு தங்குனது ஒரு இனிமையான அனுபவமாவே இருந்தது. மறுநாள் காலையில எந்திரிச்சு காப்பி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் என்னோட லேப்டாப்ல இமெயில் அனுப்புறது மற்றும் நம்ம பதிவுகளுக்கு வர்ற கமெண்ட்டுகளுக்கு ரிப்ளை பண்ணிட்டு சீக்கிரமா வாட்பூ கோயிலுக்கு கிளம்பி போயிடலான்னு இருக்கேன். இங்க ஒரு மோட்டார் சைக்கிளையும் வாடகைக்கு எடுத்தேங்க. ஒரு நாளைக்கு இந்திய ரூபாய்க்கு 1700 தான் கட்டணம். நல்ல விஷயம் என்னன்னா ஏற்கனவே பெட்ரோல் போட்டு டேங்கை ஃபுல்லாவே வச்சிருந்தாங்க. காலை நேரத்துல இந்த சாலையில போறது ரொம்ப அருமையான அனுபவங்க. நாளைக்கு இதுக்காகவே சீக்கிரமா எந்திரிச்சு காலையில ஒரு ரவுண்டு போகணும். அதோ தூரத்துல தெரியிற அந்த மலையோட அடிவாரத்துக்கு தாங்க நம்ம போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.